நேற்று கூட TR Balu மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். கார்த்திக் சிதம்பரம் என்பவர் அவர் ஒருவேளை பாஜகவில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், நரேந்திர மோடியினுடைய தலைமையை பாராட்டுகிறார். அரவிந்த் மேனன் என்பவரை சாதாரணமாக எடை போடாதீர்கள், நன்கு அறிந்தவன். வெஸ்ட் பெங்காலில் இருந்து என்ன பண்ணாருங்க? ஐயோ ஐயோ, அவர் பண்ண சாதனை என்பது சோசியல் இன்ஜினியரிங். இதெல்லாம் அமித்ஷா பட்டாளத்தில் வருபவர்கள், RSS மோகன் பாகவத் பட்டாளத்தில் வருபவர்கள். நீங்க ஏறி வச்சுங்க, DK சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் நல்ல சண்டை. அங்கு அரசாங்கம் நடைபெறவே இல்லை. இந்த பின்னணியில் பார்த்தால்தான் பாஜக அமோக வெற்றி பெறும். 28 28 எடுத்துட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காங்கிரஸ் அரசாங்கம் அங்கு கவிழ இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி வெளிச்சம் போட்டு காட்டினார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
தமிழகத்துல இரண்டாவது கட்சியாக உயர்ந்து வந்த பாஜக கட்சிக்கு தேர்தல் பொறுப்பாளராக தமிழக மக்களால் பெரிதும் அறியப்படாத அரவிந்த் மேனன் என்றவரை தேசிய தலைமை நியமித்திருக்கிறது. யார் இந்த அரவிந்த் மேனன்?
என்னங்க, அவர் நிறைய சேவை செய்திருக்காருங்க. மேற்கு வங்காளத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் அவர் செய்த மாபெரும் சாதனை என்பது பாராட்டத்தக்கது. அரவிந்த் மேனன் என்பவர் ஒரு மலையாளி, வட இந்தியாவில் புலம்பெயர் புகுந்தவர். அவருக்கு ஒரு நிகராக RSSிலோ பாஜகவிலோ ஒரு தலைவர் கிடைப்பது அரிது. வளரக்கூடிய தலைவர் அரவிந்த் மேனன் அவர்கள் கண்டிப்பாக தமிழகத்தில் அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருப்பார். பாரதிய ஜனதா கட்சி 2031 தமிழகத்தில் ஆட்சி புரிவதற்கான ஒரு வழிவகைகளை மேனன் ஆற்றித் தருவார். அவரை சாதாரணமாக எடை போடாதீர்கள், நன்கு அறிந்தவன். அவர் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேச கத்துட்டு இருக்காரு. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து என்ன பண்ணாருங்க? ஐயோ ஐயோ, அவர் பண்ண சாதனை என்பது சோசியல் இன்ஜினியரிங். இதெல்லாம் அமித்ஷா பட்டாளத்தில் வருபவர்கள், RSS மோகன் பாகவத் பட்டாளத்தில் வருபவர்கள். அரவிந்த் மேனன் என்பவரை தாங்கள் பேட்டி காண வேண்டும். சின்னசாமி என்று விஜய் சின்னசாமி போன்ற இளைஞர்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நாரதர் மீடியா நேயர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
நாடாளுமன்றத்துல வச்சு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்களை தகாத வார்த்தையில பேசினார் திமுக எம்பியான TR Balu என இங்க பல செய்திகள் வருது. அவர் என்ன பேசினார் அங்க? எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டார் அவரு?
TR Balu என்பவர் திமுகவின் தலைவர், வயது முதிர்ந்தவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சீற்றத்திற்கு பணம் தேவை என்று பேசுவதை விட்டுவிட்டு அதை குறிப்பாக போக்கஸ் செய்யாமல், அதை மூலமாக வைத்துக் கொண்டு பேசாமல் எல் முருகனை மிஸ்பிட் என்றார், தகுதியற்றவர் என்றார். அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினர் கோபம் கொண்டார்கள். நேற்று கூட TR Balu மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், ஒரு பிற்பட்ட சமுதாயத்தை கேலி செய்தார் என்று. நாடாளுமன்றத்தில் மிஸ்பிட் என்று சொல்வது இவர் யாருங்க சொல்றதுக்கு? இவருடைய மகன் TRB ராஜா இருக்காரு, மு.க. ஸ்டாலின் அரசாங்கத்தில் அவர் மிஸ்பிட்டா? அவர் சொன்னா ஒத்துவாரா? இல்ல எதே எடப்பாடி பழனிசாமியோ இல்ல நயினா நாகேந்திரனோ வானதி சீனிவாசனோ அவர் பையனை சொன்னா ஒத்துப்பாரா? அவர் ஃபிட்டு முருகன் மிஸ்பிட்டா? TR Balu என்பவர் ஆத்திரத்தில் பேசக்கூடியவர். TR Balu என்பவருக்கு நாவடக்கம் தேவை. இத்தனை வயது, 80 வயதானாலும் அவர் அதிகாரிகள் மந்திரியாக இருந்தபோது அதிகாரிகள் மீது கோப்பை வீசி எறிபவர். அதனாலே அதிகாரிகள் அவரை கண்டாலே துச்சமாக நினைப்பார்கள், எப்படாப்பா இருந்தால் போறான்னுட்டு. நரேந்திர மோடி அரசாங்கத்தில் TR பாலுக்கு பாஜகவை ஏன் அவர் நெருங்கி வருகிறார்? வெளில பேசுறது உள்ள அப்படியே கிங் கெமிக்கல்ஸ் மீது ஏன் இது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் போடவே இல்லைங்க? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஏன் வரவே இல்லை? காரணம் என்ன என்று கேட்டால் மோடியுடன் தழுவிக்கொள்வது, வெளியில பேசுறது, இரட்டை வேடம் போடுபவர் தான் TR Balu. அதை பாஜகவினர் அல்ல திமுகவினர் புரிந்து கொண்டிருக்கின்றனர். அதையும் தவிர TR Balu அன்று பேசியது திசை திருப்பி விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு தவறு. ஏங்க அவர் போக்கஸா எங்களுக்கு தமிழ்நாட்டில் பணம் வந்து எழுதி படிக்க கூடாதாங்க? எக்ஸ்டெம்பரா எதுக்குங்க பேசணும்? எக்ஸ்டெம்பரா பேசினா உங்களுக்கு கோபத்தை அடக்க முடியாது. ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க, எழுதி படித்தால் அதில் இருக்கக்கூடிய தாத்பரியம் தாக்கம் எல்லாம் வெளில வந்துடும், ஜோரா வரும். 1000 கோடி 2000 கோடி வாங்கி தருவதை விட்டுட்டு மு.க. ஸ்டாலினுக்கு எல் முருகனை போய் தலித் லீடரை போய் ஒரு சிறுபா ஒரு பிற்படுத்த சமுதாயத்தை போய் கிண்டல் செய்தார் மிஸ்பிட் என்று, அதுதான் தாத்பரியம். திமுக எம்பிக்களே, சில மூத்த திமுக எம்பிக்களே TR Balu மீது நிந்துகிறார்கள், நச்சரித்துகிறார்கள், இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு என்று. யாருங்க அவற்றை போய் சொல்றது? TR Balu வந்து அடுத்த வாட்டி லோக்சபாவுக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காது தெரியாது. 84 வயசு தள்ளும் வண்டியில் வருகிறார். அவரால் நடக்க முடியவில்லை, உடல்நிலை சரியில்லை, அவருக்கு பேச முடியவில்லை. எதுக்குங்க அவர் மந்திரியா இருக்கிறது? இது அமைச்சராக இருக்க வேண்டும் என்ற ஆசைதானா? மகனுக்கு மந்திரி கொடுப்பதை கொடுத்தாச்சு விட்டது, இன்னும் என்ன தேவை அவருங்க?
கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் பாஜகவானது 24 தொகுதிகளை கைப்பற்றும் என இந்தியா டுடே கருத்து கணிப்பானது வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
காங்கிரஸ் என்ற அரசாங்கம் குமாரசுவாமி என்ற ஒரு முதலமைச்சர் மூலமாக நடைபெற்று வருகிறது. அங்கு கட்சியில் குழப்பம் இருக்கிறது. விஜய் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய DK Sivakumar தெலுங்கானாவில் காங்கிரஸை மீண்டும் பதவிக்கு கொண்டு வந்ததில் பெரிய பங்கு உண்டு. அதே மாதிரி ஆந்திராவில் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால் தான் ஜெகன் ரெட்டியினுடைய தங்கையார் தமிழ் சிஸ்டரை அறிமுகப்படுத்தி காங்கிரஸில் கொண்டு வந்தார். இதுதாங்க பின்னணி. ஆனா நீங்க எழுதி வச்சுங்க, DK சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் நல்ல சண்டை. அங்கு அரசாங்கம் நடைபெறவே இல்லை. இந்த பின்னணியில் பார்த்தால்தான் பாஜக அமோக வெற்றி பெறும். 28 28 எடுத்துட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காங்கிரஸ் அரசாங்கம் அங்கு கவிழ இருக்கிறது. DK சிவகுமாரை முதலமைச்சராக செய்ய வேண்டும் என்று சில காங்கிரஸ்காரர்களும் பாஜகவினரும் துடிக்கிறார்கள். நீங்க எழுதி வச்சிங்க, 2024 தேர்தல் முடிந்த பிறகு கர்நாடகா அரசு தான் முதலில் கவிழும் ஜூன் ஜூலை மாதத்தில். அந்த பின்னணியில் தான் பாஜக வளர்ந்து வருகிறது. பாஜக என்பது தென்னிந்தியாவின் குஜராத், கர்நாடகாவில்.
கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு, மோடி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறும் அளவிற்கு யாருக்குமே தகுதி இல்லை, யாருமே இங்க இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு. இது குறித்தான உங்களோட பார்வை என்ன?
அவரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று KS அழகிரியும் சில காங்கிரஸ்காரர்களும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். KS அழகிரி மூலமாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அந்த நோட்டீஸுக்கு பதில் வரவில்லை என்றால் சிவகங்கை கார்த்திக் சிதம்பரத்திற்கு கிடையாது. ராகுல் காந்தி தரமாட்டார், மல்லிகார்ஜுன் கார்கே தரமாட்டார். அவர் ஒருவேளை பாஜகவில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், நரேந்திர மோடியினுடைய தலைமையை பாராட்டுகிறார். அவ்வளவு 24/7 வேலை செய்கிறாருங்க. ராகுல் காந்தி மாதிரி அயல் நாடு போவதில்லை. அதைத்தானே சிதம்பரத்தினுடைய மகன் சிதம்பரமே எழுதியிருக்கார்களே இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல. அவர் மேலே ஏன் நோட்டீஸ் அனுப்பவே இல்லை காங்கிரஸ்காரங்க? ஏன் கார்த்திக் சிதம்பரத்தின் மேல அனுப்புறாங்க? கார்த்திக் சிதம்பரம் என்பவர் ஊழல் பிடித்தவர், அசிங்கமானவர். அவளுக்கு இருக்கக்கூடிய பண சொத்து என்பது 100 தலைமுறைக்கு இருக்கும் என்று அவரே சொல்லுகிறார். பல பொது இடங்களில், அயல் நாடுகளில் எத்தனை, அதை தான் சுப்பிரமணிய சுவாமி வெளிச்சம் போட்டு காட்டினார். பி குரு என்று சொல்லக்கூடிய சி ஐயர் அவர் தானே நிறைய இது பண்ணாங்க, வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சாங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சென்ற வருடம் என்ன செஞ்சாங்க அவர் மேல, இன்னமும் கேஸ் இருக்குது இல்லை. அதெல்லாம் மறைப்பதற்காகத்தான் பாஜகவில் ஒரு நிழலாக இருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் அவருக்கு கிடைக்காது. கார்த்திக் சிதம்பரத்தை திருலோக சஞ்சாரி அர்த்தநாதீஸ்வரர் மாதிரி ஆக்கி விட்டுறாங்க. இங்கே இல்லை, அங்கே இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நமஸ்காரம், நமஸ்காரம்.